குறையாது, வயசா வயசா அது உள்ள இருக்கிறது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். எனக்கு நம்ம காலேஜுக்கு வந்தோடனே முதல் ஷாக்கு வந்து நம்ம மாஸ்டர் கிளமன்ஸ் அவர்கள் தான். ஏன்னா எனக்கு அவரு எனக்கு அவர் வந்து ப்ரொஃபசர் பாட்னிக்கு வந்தோடனே என்னப்பா என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னாரு. கிளமன்ஸ் அப்படின்னாரு. அப்படியே கட்டி பிடிச்சிட்டேன். கட்டி பிடிச்சிட்டு பார்த்தோன்னா அவர் பார்த்தோன்னா கொஞ்சம் வருத்தமாயிருச்சு, நம்மளோட யூத்தா இருக்காரு. சரி, முடிவுள்ள மகராசன் டை அடிச்சுட்டாரு, நம்ம அதை பார்த்து பொறாமப்படக்கூடாது. இங்க ஏதோ ஒரு காலத்துல புரட்சி தமிழன் சொல்லிட்டாங்க. புரட்சி தமிழன் முன்ன ஒரு வெங்காயம் தான். நம்மளையெல்லாம் நம்மளையெல்லாம் புரட்சி தலைவன் சொன்னா நம்ம தலைவர் பிரபாகரன் நாம என்ன சொல்றது? அதனால பிரபாகரன் போன்ற உண்மையான வீரர்கள் இருக்கையில நம்ம எல்லாம் வெறும் புரட்டு தமிழர்கள். சும்மா நம்ம காலேஜுக்கு வந்த வரலாறு சொல்லிடலாம். இது கிட்டதான், இங்கிருந்து ஒரு உங்களுக்கு நம்ம காலேஜோட கான்வென்ட்டை பற்றி நல்லா தெரியும் நினைக்கிறேன். இங்க இந்த Saint Francis, Saint Joseph, Francis இந்த கான்வென்ட் இருக்குல்ல, அங்கதான் சென்ட் மேரிஸ்ல வந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். அங்க அஞ்சாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் பசங்க. அதுக்கப்புறம் அது வந்து பெண்கள் ஸ்கூல் தான். அது நம்மள மாதிரி பசங்க இருக்கிறாங்கன்னு அஞ்சாம் கிளாஸ் மேல பசங்களுக்கு சேர்த்திக்கிறது இல்லை. அப்புறம் அஞ்சாம் கிளாஸோட துரத்தி விட்டாங்க. துரத்தி விட்டுட்டோம்னா சபர்பன் ஹை ஸ்கூல்னு ராம்நகர்ல ஒரு ஸ்கூல்ல சேர்த்தி விட்டாங்க, சபர்பன் ஹை ஸ்கூல்ல. அதுல என்ன பெரிய சிக்கல்னா, அது நான் என் வீட்டுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட். அப்போ காம்பவுண்ட் வேலை கிடையாது. எங்க வீட்டுல இருந்து பார்த்தா நான் பெஞ்சு மேல நின்னாலும் தெரியும், தோப்பு கரணம் போட்டாலும் தெரியும். வீட்டுக்கு வந்தா இன்னைக்கு ஏன்டா பெஞ்சு மேல நின்ன அப்படிம்பாங்க. இப்படி ஒரு சிக்கலான இடத்துல ஸ்கூலு, ரொம்ப சிக்கலான இடத்துல ஸ்கூலு. அதை கட்டடிச்சிட்டு வந்து எங்கேயும் போக முடியாது. அப்புறம் அங்க இருக்கிற எல்லா வாத்தியார்களும் நம்ம வீட்டு வழியா தான் போவாங்க. அவங்களையெல்லாம் அப்படியே காப்பி கீப்பி கொடுத்து மஸ்கா பண்ணி வச்சுக்குவேன். அதனால எங்க வீட்டுல வந்து எங்க வீட்டுல வந்து அந்த வாத்தியார்கிட்ட கேட்டாங்கன்னா நம்ம மண்டவாளம் பூரா தண்டவாளம் ஏறிடும். இப்படி ரொம்ப சபர்பன் ஹை ஸ்கூல்ல படிச்சப்ப ரொம்ப ஒரு சிறை பறவையா வாழ்ந்து நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டு இருந்த எனக்கு இந்த நம்ம கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்த உடனே நம்ம ஊர் நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்கல்ல, அவுத்து விட்டு கழுத மாதிரி ஆயிட்டேன். என்ன டிஸ்டன்ஸ் ராம்நகர்ல இருந்து இங்க வர்றது எப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஃப்ரீ, ரொம்ப ஃப்ரீடம். அதனால எனக்கு இந்த காலேஜுக்கு வந்தது வந்து அவ்வளோ ஜாலி, பயங்கர ஜாலி. கவர்மெண்ட் ஆட்சி சேர்ந்தது.
அப்புறம் நம்ம அவர் சொல்லிட்டார், நம்ம மணி மணிவண்ண சார் கூட இருந்த பழக்கம். இங்க வந்து அப்ப பியூசி, இப்ப பியூசி இல்லையா இருக்கா? இப்ப இல்ல. அப்போ ஸ்கூல்ல எஸ்எஸ்எல்சி லெவன்த் வரைக்கும் முடிச்சோடனே பியூசி, இங்க வந்து பியூசி சேர்றதுக்காக கியூவில் நின்று இருந்தோம், அப்ளிகேஷன் வாங்குறதுக்காக நின்று இருந்தோம். அப்போ மணிவண்ணன் கியூவில் நின்று இருந்தார். அவரு நம்ம ராமநாதபுரம். நான் வந்து பாட்னி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த அப்ளிகேஷன் வாங்கினேன். அவர் வந்து ஹிஸ்டரி, லாஜிக், அட்வான்ஸ் இங்கிலீஷ். அது நானும் தமிழ் மீடியம் ஸ்கூல்ல, அவரும் தமிழ் மீடியம். நான் எப்பவுமே இந்த இங்கிலீஷ் பேசுறது பெருமையா நினைக்கிறது இல்லை, அது கொஞ்சம் அவசியமான மொழி, அவ்வளவுதான். மற்றபடி நம்ம இதுக்கு டாம் குரூஸ், பிராட் பிட்டுக்கு தமிழ் தெரியுமா, ஜாக்கி சானுக்கு தமிழ் தெரியுமா? அது மாதிரி எனக்கு எதுக்கு இங்கிலீஷ் தெரியும்? நான் தமிழ் படத்தில் நடிக்கிற தமிழ் ஒழுங்கா பேச தெரிஞ்சா போதும். நம்ம மணிவண்ண சார் நின்று மணிவண்ண சார் நின்றது நம்ம ஊர்ல வந்து ஒரு தப்பான பழக்கம் இருக்குது. ஆள் கொஞ்சம் பாக்குறது கலரா இருந்தா அவனுக்கு இங்கிலீஷ் தெரியும் நாம தான் நினைச்சுக்கிறோம். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்புறம் என்கிட்ட காட்டி, சார் நீங்க அப்படின்னாரு. நான் இங்க சபர்பனி ஸ்கூல்ல படிச்சுட்டு இங்க வந்திருக்கேனுங்க, பாட்னி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. இல்லை சார், நான் ராமநாதபுரம் தமிழ் மீடியத்தில் படிச்சேங்க, எனக்கு ஹிஸ்ட்ரி, லாஜிக், அட்வான்ஸ் இங்கிலீஷ் ஹிஸ்ட்ரினா தெரியுதுங்க, வரலாறு, லாஜிக்னா தத்துவம், இந்த அட்வான்ஸ் இங்கிலீஷ்னா தான் என்னன்னு தெரியலைங்க அப்படின்னாரு. நம்ம அதாவது ஒரு விஷயம் தெரியலன்னா பேசாம தெரியலன்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நமக்கு ஒரு நல்ல டைரக்டர் கிடைச்சிருக்க மாட்டார் மணிவண்ணன்ட்டு. நான் நடிச்ச கூத்துல தான் நம்மளுக்கு ஒரு நல்ல டைரக்டர் கிடைச்சார். நான் சொன்னேன் ஹிஸ்ட்ரினா சரி தருங்க, லாஜிக்னா தத்துவங்க, அட்வான்ஸ் இங்கிலீஷ் தான் என்னன்னு தெரியலீங்க அப்படின்னாரு. அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய்ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்குறது இல்லையா, அது மாதிரி வந்து இங்கிலீஷே ரொம்ப கம்மியா சொல்லி கொடுப்பாங்கன்ட்டார். இவர் மணிவண்ணன் அதை டிக் அடிச்சிட்டார். அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, காலேஜில் போனோம்னா A for apple, B for biscuit, C for chocolate, D for daddy, இதை நம்ம ஸ்கூல்லயே படிச்சது தானே, இது சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதை டிக் அடிச்சு கொடுத்தாரு. உள்ள போனா ஷேக்ஸ்பியர் அதுன்னு விட்டு பொழந்து கட்டுக்கிறார். அதுல பார்ட்டி எஸ்கேப் ஆகி நேரா மெட்ராஸ் வந்தது தான் பெரிய டைரக்டர் ஆயிட்டார். அதனால வந்து ஒரு நல்ல டைரக்டர் நம்ம காலேஜ்ல இருந்து கிடைச்சதுக்கு நான் தான் காரணம். அதே மாதிரி இது ஒரு ஜாலியான விஷயம் இல்ல, இது ஜாலியான விஷயம் கொடுங்க. அதே மாதிரி ஒரு நல்ல பகுத்தறிவு சிந்தனையை முதல் முதல் எனக்கு கிடைச்சது நம்ம காலேஜில் தான். நான் எஸ்எஸ்எல்சி படிக்கல கடவுள்கிட்ட ஒரு டீல் போட்டிருந்தேன், ஒரு பிசினஸ் டீல் கடவுள்கிட்ட. எஸ்எஸ்எல்சி ஜஸ்ட் பாஸ் ஆனா மருதமலையில மட்டும் மொட்டை, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆனா மருதமலை அண்ட் பழனி.
ஆனா நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, சத்தியமா சொல்றேன், சத்தியங்கிற வார்த்தையில இப்ப நம்மளுக்கு உடன்பாடு இல்லை, உண்மையா சொல்றேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டேன். அப்ப நிறைய முடி இருக்கும், அப்போ கூட முடி இல்லாம இருக்கு. நம்ம என்ன நம்ம என்ன பிறவி குருடன் மாதிரி பிறவி சொட்டையா என்ன, அப்பெல்லாம் அப்பெல்லாம் நிறைய முடி இருந்தது. அதனால மருதமலையில முடி மொட்டை அடிச்சு ஒரு ரெண்டே மாசத்துல இத்தனோட்டு வளர்ந்தோன்னு மறுபடியும் போய் பழனியில் அடிச்சேன். சாமி ஏமாத்தணுமாமா. அப்புறம் பாட்னி முடிச்சுட்டு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியில வந்து கெமிஸ்ட்ரியில ஒரு ப்ரொஃபஸர் இருந்தார். அவர் வந்து பெரியாருடைய, அவர் ஒரு பெரியாரிஸ்ட், பெரியாருடைய தொண்டர். அவர் தான் கேட்டார். அப்ப என் பேர் ரங்கராஜ், ஒரிஜினல் பேரு. ஆஹ் என்னப்பா ரங்கராஜ் மொட்டை அடிச்சிருக்க அப்படின்னாரு. சார் இப்படி பரீட்சையில பாஸ் பண்ண அடிச்சிருக்கேன் சார், பரீட்சையில பாஸ் பண்ணிட்ட ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல, அதனால மொட்டை அடிச்சேன் சார் அப்படின்னா. ஏன் படிக்கலையா அப்படின்னாரு. படிச்சேன் சார். அப்புறம் ஏன்ப்பா அடிச்ச அப்படின்னாரு. படிச்சுதான் பாஸ் பண்ண, அப்புறம் எதுப்பா மொட்டை அடிச்சோம்னா சுரீல் பட்டுது. என்னமோ ஒரு விஷயம் நியாயமா கேட்கிறாரு, இதுல என்னமோ ஒரு மேட்டர் இருக்குது, சரி இதை பத்தி யோசிக்கலாங்கிறதுக்கும் நம்மளுக்கு வேற வேலைகள் பிஸியா இருக்குது. கான்வென்ட் பக்கம் போகணும், நிர்மலா காலேஜ் வழியா போகணும். அப்புறம் எவனாச்சும் நம்மளுடைய டபுள்ஸ்ல உட்கார வச்சு அமுக்கு இருக்கிற அடியா இருந்தா கிருஷ்ணம்மாள் காலேஜ் அவனாச்சும் போகணும். அதனால அந்த இவ்வளவு பிஸியா இருக்கல, இதுக்கு நடுவில் வேற வழி இல்லையேன்னு கொஞ்சம் படிக்கவும் செய்யணும். இவ்வளவு சிக்கலுக்கு நடுவில் ஒரு பொறி தட்டுச்சு, என்னமோ அவர் சொல்றது கரெக்டா இருக்குதே, படிச்சேன் அப்புறம் அடிச்சேன் அப்படின்னாரு. சரி என்னமோ மேட்டர் இருக்கு அப்படின்ட்டு அவ்வளவுதான். அப்புறம் நம்ம இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வழியா நடந்து போகையில நம்ம திராவிடர்கள் தோழர்கள் பெரியார் தொண்டர்கள் வந்து செவத்துல எழுதி வச்சிருப்பாங்க, பிள்ளை பிறக்க அரச மரம், பிள்ளை பிறக்க அரச மரத்தை சுற்றினால் குடும்ப கட்டுப்பாட்டுக்கு எந்த மரத்தை சுற்றுவது? ஆனா நல்லா இருக்குது, சூப்பரா தான் இருக்குது மேட்ரு. நமச்சிவாயம் என்றால் அபாயம் இல்லை என்றால் நமச்சிவாயா என்று சொல்லிக்கொண்டே கரண்ட் கம்பியை பிடிக்க தயாரா? நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, என்னமோ விஷயம் இருக்குதியா இவருக்கு, பெரியார்கிட்ட என்னமோ மேட்டர் இருக்குதுயா அப்படின்னு அதை பத்தியே யோசிச்சுக்கிறேன். நான் ராமநகர்ல குடியிருக்கிறேன். அங்க போனா வந்து அன்னைக்கு சாயந்தரம் வந்து ஒரு மீட்டிங் நடக்குது, நல்ல கூட்டம், ஒரு பெரியார் தொண்டர்கள் நடத்துற ஒரு மீட்டிங். அங்க தஞ்சாவூர் பக்கம் வந்து ஒருத்தர் வந்தார், எனக்கு அவர் பேர் தெரியல. ஒரு காலி சொம்பு, காலி சொம்பை கூட்டத்துக்குள்ள விட்டார். எல்லாரும் உள்ள கை விட்டு பார்த்தா, நான் உள்ள விட்டு பார்த்தா காலி சொம்புங்க, சொம்புக்குள்ள ஒண்ணுமே இல்லை. அப்படியே ஒரு சொம்பு வந்து நம்ம சினிமா பாஷையில் சொல்ற சிங்கிள் ஷாட்ல அப்படியே அந்த சொம்பு நடுவில் எங்கேயும் போல, காலி சொம்பு அப்படியே அவர் கைக்கு கைக்கு வந்தது. சொம்பு தலைகீழா பிடிச்சாரு. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், பரப்பியவன் அயோக்கியன், வணங்குகிறவன் காட்டு மிராண்டி, உள்ளோட்டு கையென்னாரு. குங்குமமா கொட்டுது, குங்குமமா கொட்டுது, சொம்பு கெப்பாசிட்டி தாண்டி குங்குமம் விபூதி கொட்டுது. எல்லாம் முடிச்சு இது பூரா அம்பத்து, நம்பாதீங்க அப்படின்னு டங் அப்படின்னு வச்சார். வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி வாங்கினாரு, கடகடன்னு குடிச்சாரு, ஏப்பு விழுந்தாரு, வாய்க்குள்ள இருந்து ஒரு சிவலிங்கத்தை எடுத்துட்டாரு. வெறுங்கையில் விபூதி குங்குமம் கொடுக்குறாரு. இதெல்லாம் எங்களாலே கொடுக்க முடியுங்க. அடுத்த தடவை யாராவது உங்ககிட்ட வந்து தண்ணியை குடிச்சிட்டு உள்ள இருந்து ஒரு சிவலிங்கம் எடுத்தாங்கன்னா இதை வச்சுட்டு நம்ம என்னங்க செய்யறது, ஏதாச்சும் ஒரு ஸ்கூட்டரோ மோட்டார் பைக்கோ கொடுங்கன்னு கேளுங்க.
அந்த பகுத்தறிவு சிந்தனைக்கு உரம் போட்ட இடம் வந்து நம்ம அரசினர் கலைக்கல்லூரி தான். இங்க படிக்கிறது தான் வந்து அந்த சிந்தனைகள் வந்தது. அப்புறம் அங்க முடிச்சுட்டு நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் என்னை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, உண்மையை சொல்றேன். என்ன என்ன நான் பேசுறத மைண்டே வச்சுக்காதீங்க. நம்ம கொஞ்சம் ஒரு லட்சியமே இல்லாத ஆள். நான் இல்லை பியூசி படிக்கிற வரைக்கும் நான் ஸ்கூலில் படிக்கிறேன், நீ என்ன ஆகுதுன்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்லுவேன். தெரியலைங்க, அப்படியே போவோம், இந்த பக்கம் போவோம், அங்கே கதவு இருந்தால் அந்த கதவு வெளியே போவோம், அங்கே செவுரு இருந்துன்னு வச்சுக்கலாம் கொஞ்சம் ரைட்டில் கட் பண்ணி அப்படி போவோம், அங்கே கதவு இருக்குதான்னு பார்ப்போம், இல்லை இப்படி போய் பார்ப்போம், இந்த பக்கம் கதவு இருந்தால் அப்படி வெளியே போய்க்குவோம். நம்ம இந்த கடல்ல ஆக்டோபஸ்ன்னு ஒரு இது இருக்கும்ல, ஒரு எட்டு கால் இருக்கு, அது பார்த்தீங்கன்னா எட்டு இடத்துலையும் கையோட எங்கே இற கிடைக்குதோ எடுத்து வாயில போட்டுருவோம். அப்படி ஒரு கேஸ். நான் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறேன், இங்கே கான்வென்ட்ல ரெண்டாம் கிளாஸ் படித்தேன். ஃபர்ஸ்ட்டு கண்ணால எனக்கு கணக்கு படித்தேன், மேத்ஸ் எல்லா கே எல்லா கணக்கும் எனக்கு விட தெரியும். போய் கணக்கெல்லாம் போட்டு பார்த்தேன், கூட்டி பார்த்தேன். அப்போ வெறும் ஏழு வயசு தான், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மார்க் வர மாதிரி இருந்தது. நாற்பது மார்க் வாங்கினா பாஸ்ன்னு சொல்லிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டேன். எங்க அம்மா வெளியே நின்று, ஏன்டா உனக்கு கணக்குல எல்லா கணக்கும் நல்லா தானே தெரியும், ஏன் முதல் ஆளா வெளியே வரேன் ஹால்ல இருந்து, ஏன்டா எல்லா கணக்கும் உனக்கு நல்லா தானே நேத்தெல்லாம் சொல்லி கொடுத்தா முதல் ஆளா வெளியே வரேன். இல்லம்மா நாற்பது மார்க் வாங்கினா பாஸ்னாங்க, கூட்டி பார்த்தா நாற்பது மார்க் வந்துருச்சு, வெளியே வந்துட்டேன். இவ்வளவு ஒரு விவரமான ஆளு. நம்ம எப்படித்தான் இப்படி ஏதோ இந்த சினிமா கினிமாக்கு போய் தகடு தகடுன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டோம். படிச்சு கிடைச்சு படிச்சுதான் முன்னுக்கு வரணும்னா டப்பா டான்ஸ் ஆடி, அதுல சந்தேகமே இல்லை. அந்த மாதிரி எல்லாம் வந்த ஆளு. அதனால வந்து எனக்கு ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு இந்த காலேஜுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கெல்லாம் இந்த எனக்கு இந்த மீசைக்கு டை அடிக்கல, தலைக்கு மட்டும் அடிக்காம மீசைக்கு டை அடிக்கல, நம்ம கவுண்டமணி என்ன சொன்ன டைலாக் தான் ஞாபகம். தாய் மாமன் ஒரு படம், நான் ஹீரோ, மீனா ஹீரோயின், இவர் கவுண்டமணி என்ன வழக்கம் போல நம்ம ஃப்ரெண்டு. அதுல மீனாவோட அப்பா விஜயகுமாரன் நடிச்சிருப்பாரு. அவரு படத்துக்கு படம் ஒரு கெட்ட போடலான்னு சொல்லிட்டு தலை விக்கு வந்து ஒயிட் கலர் வச்சிருப்பாரு. நம்ம சால்ட் அண்ட் பெப்பர்ல மேக்சிமம் வெள்ளை கலர் விக்கு, ஒரு வித்தியாசமா இருக்குமே, மியூசிக் மட்டும் டை அடிச்சிருப்பாரு. கவுண்டமணி என்ன சத்தியராஜ் ஒரு டைப்பான ஆளாகிறானுங்க, என்னங்க அப்படிமா, அவன் பாருங்க தலையை மட்டும் சுண்ணாம்பு சட்டி மாதிரி வச்சுக்கிறாங்க. இதுல என்னன்னா இந்த வசனத்தை கவுண்டமணி எனக்கு நான் தான் சொன்னேன், அண்ணா அப்படி சொல்லுங்க அப்படின்னாரு. சும்மா இருங்க, அவரு விஜயகுமார் சீனியர் ஆக்டர், அவர் கோவிச்சு பாருங்க அப்படின்னா. அது பரவாயில்ல சொல்லுங்க, ஒரு கிளாப்ஸ் கிடைக்கும் அப்படின்னா. அவர் கோவிச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னா, நீங்க தான் சொன்னீங்கன்னு சொல்லிட்டுமா அப்படின்னா. அது நான் எப்படி நான் ஒத்துக்க மாட்டேன், நான் எங்கிட்ட கேட்டா சொல்லிடுவேன், இல்லைங்க நான் வேண்டாங்க வேண்டாங்க அவர் தானே அப்படி சொன்னாருன்னு சொன்னேன். அது மாதிரி எனக்கு கவுண்டமணி என்ன வசனம் தான் ஞாபகம் வந்தது. அது மாதிரி ஒரு ஜாலியான காலகட்டம். இப்ப என்னன்னா, நான் எப்ப நான் ஏன் இப்படி ஜாலியா பேசிட்டுருக்கேன்னா, உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
அது ஆகாத வேலை. ஏன் சொல்றேன்னா ஆகிற வேலை தான். ஏன் சொல்றேன்னா என்னோட நான் எனக்கு நம்ம என்னுடைய நண்பர் விஜயகாந்த் ஒரு படத்துல பேசியிருப்பார், ரமணா படத்துல, எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை, எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு இருப்பாரு. எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே ஒரே வார்த்தை நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படிங்கிறதான். எனக்கு அது ஆகவே ஆகாதுங்க. உண்மையை சொல்றேன், அந்த காலத்துல இந்த காலம் தான் நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் சரியா படிக்காத காரணம், உண்மையிலேயே படிச்சாலும் கூட பெரிய ஸ்கோப் இல்லை, பெரிய ஸ்கோப் இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து நல்லா படிச்சா நல்ல வேலை கிடைக்குது, நல்ல சம்பளம் கிடைக்குது. அதனால இப்ப கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா ஓஹோன்னு இருக்கு வாழ்க்கை. இதுதான் நான் கொடுக்குற அட்வைஸ், வேற ஒன்றும் அட்வைஸ் இல்லை. ஏன்னா எப்பவுமே வந்து கட்ட வண்டியோட மாட்டு வண்டி வேகமா போகும், மாட்டு வண்டியை விட கார் வேகமா போகும், காரை விட ஏரோப்ளேன் வேகமா போகும். இப்ப நீங்க வந்து ஏரோப்ளேன், நான் கட்ட வண்டி. ஒரு கட்ட வண்டி எப்படி ஏரோப்ளேனுக்கு அட்வைஸ் சொல்ல முடியும்? நான் தான் உங்ககிட்ட அட்வைஸ் கேட்டுக்கலாம். நிஜமா தான் சொல்றேன். நம்மளுக்கு ஒண்ணு இந்த இப்பதாங்க இப்பதான் ஒரு ஆறு மாசமா தான் இத்தனை நாளா செல்போன்ல வந்து போன் வந்தா பச்சை பட்டு நம்பிக்கை பேசுவேன், பேசி முடிச்சுன்னு சேவ் பட்டு நம்பிக்கை. இப்பதான் சிபி இப்பதான் சிபி என் பையன் சிபி வந்து என்னங்க நீங்க சும்மா ஒரு விளங்காத ஆளாக்குறீங்கன்னு சொல்லி இந்த வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப்பு அது இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்காப்புல. இப்பதான் கொஞ்சம் இந்த ஆப்ரேஷன்லாம் தெரியுது. அதனால வந்து நான் சும்மா வீட்டில் வந்து சிபி கிட்ட நோண்டிட்டே இருப்பேன், இது என்ன அது என்ன அவன் சரிச்சுட்டு ஐயோ உங்க தொல்லை தாங்க முடியல அப்படின்ற. அதனால வந்து நிச்சயமா வந்து இளைஞர்கள் எங்களை விட நீங்க அட்வான்ஸா இருக்கிறீங்க, புத்திசாலிகளா இருக்கிறீங்க. அதனால வந்து அதனால சும்மா ஜாலியா பேசினேன், அப்படி இப்படி சும்மா நம்ம அட்வைஸ் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பட் இன்னைக்கு வந்து நல்லா படிச்சா நல்லா எதிர்காலம் இருக்குது, அதனால தான் சொல்றேன். ஏன்னா நாங்க படிக்கிற உண்மையிலேயே அப்படி இல்லை. ஏன் சார் லெமன் சார் நீங்க சொல்லுங்க, பெரிய ஸ்கோப் இல்லையே இருக்குதா? பெருசா ஒன்றும் ஸ்கோப் இல்லை, இந்த அளவுக்கு இருக்குதான்னு தெரியல. இன்னைக்கு நல்ல சம்பளம். நான்லாம் வந்து பிஎஸ்சி பாட்னி எடுத்தப்போ அது ஒரு க கமெண்ட்ரி சொல்லுவேன், நான் அதுக்காக பிஎஸ்சி பாட்னி படிச்சேன்னு கோச்சிக்காதீங்க, ஏன்னா நானும் அதுதான். என்கிட்ட கேட்டாங்க, நீ எதை நீ ஏன் பிஎஸ்சி பாட்னி எடுத்த அப்படின்னாங்க. அட அதான்ப்பா கொடுத்தாங்க. ஆனா நம்ம கேட்டு வாங்குற நிலைமையிலேயே நம்ம மார்க் வாங்கிக்கிறோம், கொடுக்கறத வாங்கிட்டு போற நிலைமை இருக்கு. அப்புறம் ஏன் பாட்னி எடுத்தேன்னு என்ன சொல்றது? நான் வந்து கொஞ்சம் அப்ப எனக்கு சினிமா நடிக்கிற ஐடியா இல்லை. நம்ம ஊர்ல விவசாயம் தோட்டங்காடெல்லாம் இருந்தது. சரி இந்த பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர்ல சேர்ந்து அக்ரி படிச்சிட்டோம்னு வச்சுக்கலாம், அப்படி இந்த தோட்டங்காடெல்லாம் பார்க்கறது கொஞ்சம் வசதியா இருக்கு. அப்புறம் எனக்கு முன்னாடி பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சவங்க எல்லாம் சொன்னாங்க, அங்க ஹாஸ்டல்ல சாப்பாடு வேற சூப்பரா இருக்கு அப்படின்னாங்க. சரி அக்ரிகல்ச்சர் காலேஜில் சேர்ந்தா ஜாலியா இருக்குமேன்னு நினைச்சேன். ஆனா அப்படி சுத்தி இப்படி சுத்தி இங்க வந்து சேர்ந்தா, ஆனா இங்க வந்து சேர்ந்ததுல இந்த மாதிரி பல பலவிதமான பலதரப்பு மக்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது, நல்ல ஆசிரியர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இதுல என்ன பெரிய காரணம், நான் தான் பாட்னி அசோசியேஷன் செக்ரட்டரி.
இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம். நான் இங்கிலீஷ் மீடியம். இங்கிலீஷ் மீடியத்தில் பதிமூணு பேர், தமிழ் மீடியத்தில் பன்னெண்டு பேர். நான் இந்த பக்கம் நின்னா அந்த பக்கம் அவர் நின்னாரு. எனக்கு பதிமூணு ஓட்டு, அவருக்கு பன்னெண்டு ஓட்டு, ஒரு ஓட்டு தான். மற்றபடி நம்ம தியாகத்துக்கு வீரத்துக்கு யாரும் ஓட்டு போடல. நம்ம கிளாஸ் இருக்கிறோம் நம்மளுக்கு போட்டாங்க, அவர் கிளாஸ் இருக்கிறவங்க அவருக்கு போட்டாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற எதுவுமே கிடையாது. அது மாதிரி இப்போ உங்களை எல்லாம் பார்த்தாலும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாற்பது வருஷம் கழிச்சு இங்க சந்திச்சிருக்கிறேன், இங்க வந்திருக்கிறேன். இந்த நாற்பது வருஷம் கழிச்சு வந்திருக்கேன்னா அதான் அதுக்காக ரொம்ப வயசாச்சுன்னு நினைக்காதீங்க. வெறும் அறுபது, சும்மா ஐம்பத்தொன்பது முடிஞ்சு அறுபது, அவ்வளோ ஐம்பத்தொன்பது முடிஞ்சது. கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு கிடம்பு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். ஏன்னா அவருடைய ரசிகனாக இருக்கிறங்காட்டி ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்ணிட்டு, ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்றது மட்டும் தவற விடுறதே இல்லை. அதை ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்ணிட்டு, ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ உடற்பயிற்சிங்கிறது வந்து உடம்புக்கு மட்டும் இல்லை, மனதுக்கு ரொம்ப முக்கியங்கிறாங்க. நம்ம மனசு ரொம்ப உற்சா உற்சாகமாக இருக்குன்னா, நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம்னா உடம்புல வந்து என்டார்பின் அப்படிங்கிற ஒரு அமிலம் சுரக்குதாமா. அது சுரந்தா தான் நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு ஏதோ மனசு ரொம்ப டல்லாக இருக்குது, ரொம்ப எப்போ பார்த்தாலும் லோவாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சைக்காட்ரிஸ்ட் போனால் அவங்க ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க. அதில் என்டார்பின் அப்படிங்கிற அமிலம் இருக்கிற மாத்திரை தான் கொடுக்குறாங்க. அது உற்சாகப்படுத்துது. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ணால் அந்த உடம்புல அந்த என்டார்பின்கிற அமிலம் ஊறுது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதனால தவறாமல் எக்ஸசைஸ் பண்ணோம். ஏன் இந்த என்டார்பினை பற்றி எல்லாம் பேசுறேன்னா, நம்மளுக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும்னு உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? சும்மா விளையாட்டாக பேசுவோம். இவன் என்னடா இவன் வந்தான், ஏதோ காலேஜில் கியூவில் நின்னானாமா, அப்ளிகேஷன் வாங்கினானாமா, அப்புறம் கட் அடிச்சு சினிமா போனானாமா, அப்புறம் ஏதோ நிர்மலா காலேஜ் வழியா போய் ஓம்படியர் வழியா போய் வீட்டுக்கு போவானாமா அப்படின்னே நினைச்சிடக்கூடாது. நம்மளுக்கு கொஞ்சம் மேட்டர் தெரியும் அப்படிங்கிறத இந்த என்டார்பின் விஷயத்தையெல்லாம் அப்படி தூக்கி போடுறது. பெரிய லைட்டா வந்து பாட்னி படிச்சுக்கிறேன். இப்போ ஹைபிஸ்கஸ் ரோசா சைனிங்சஸ்னா செம்பருத்தி பூ, ஹைபிஸ்கஸ் எஸ்குலண்டஸ்னா வெண்டைக்காய். இதை விட சார் கிளமன் சார் அங்கிருந்து பாஸ்டர் வெண்டைக்காயா கத்திரிக்காயா? வெண்டைக்காய். இல்லை ஒண்ணுமே தெரியாது நினைச்சிடக்கூடாது. பிஎஸ்சி பாட்னி பாட்னி கிராஜுவேட்டு. அந்த மாதிரி பல விஷயங்கள் அடுக்கிட்டே போகலாம், பேசிட்டே போகலாம். எனக்கு பெரிய சந்தோஷம், கவர்மெண்ட் ஆர்ட்ஸுக்கு வழியில எந்த வழியா வருது, முன்னாடி கேட்டா பின்னாடி கேட்டேன்னு கேட்டாங்க. முன்னாடி கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார், நீங்க பின்னாடி கேட்டுக்கு வந்தோம்னா முன்னாடி கேட்டில் காம்பவுண்ட் போட்டாங்க அப்படின்னாங்க. எனக்கு அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதியா இருந்தது. ஏன்னா அந்த முன்னாடி கேட்டுக்கு பக்கத்துல ஒரு நாயர் கடை இருந்ததுங்க. அங்க திருட்டு தம் படிச்சு டீ குடிச்சு இன்னும் காக்கா அங்க அக்கௌண்ட் வச்சு அடிச்சு கொஞ்சம் கடன் பாக்கி எங்க அங்க ஏதோ அந்த காலத்துக்கு வந்து பதினே பதினேழு ரூபாய் என்னமோ பாக்கி, அப்படியே எஸ்கேப் பண்ண வந்தான். இப்படி கோயம்புத்தூர்ல வந்து அங்கங்க அந்தந்த ஏரியால பொட்டி கடையில் நிறைய பேலன்ஸ். ஒரு ஸ்டேஜ்ல பார்த்தா நம்ம கோயம்புத்தூருக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு வந்தா ஹெலிகாப்டர் தான் வந்து லேண்ட் பண்ண போல இருக்கு. எந்த வழியா போனாலும் மாட்டிக்குவோம். அவ்வளவு கடன் வச்சுட்டு ஓடி போனாலும். சும்மா இதெல்லாம் சும்மா ஜாலி சொல்றேன், நீங்க நிஜமா வந்தா நல்ல விஞ்ஞானங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு என்ன அட்வைஸ்ன்னு சொல்றது வந்து என்ன சொல்ல முடியும், ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம நம்ம பட்ட நம்ம ப படிப்பறிவு நம்ம பட ப படிக்கிறதுல மட்டும் இல்லாம தந்தை பெரியாருடைய புர தந்தை பெரியார் போன்ற புரட்சியாளர்களுடைய சிந்தனைகளை கத்துக்குங்க. மார்க்சினுடைய சிந்தனைகளை படிச்சு பாருங்க, அம்பேத்கருடைய சிந்தனைகளை படிச்சு பாருங்க. உடம்பு நல்லா பார்த்துக்குங்க, அது ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் நல்லா ஜாலியா இருக்கு. மேற்கொ மேற்கொண்டு இவ்வளவுதான் பேசுறதுக்கு சரக்கு தீர்ந்து போச்சு. இதுக்கு இதுக்கு மேல என்ன பேசுறது, இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியல. அவ்வளவுதான். இங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். என்னம்மா கண்ணுங்களா சௌக்கியமா? கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்ல படிச்சா சௌக்கியமா தான் இருப்பீங்க. தகடுங்கண்ணே, தகடு தகடு. அதனால வந்து சினிமாவில் நடிக்கிறது பூராம நடிப்பு தான். நான் நடிச்சதுலேயே பெரிய நடிப்பு என்னுடைய கேரக்டருக்கு நேர்மாறா நடிச்ச நடிப்பை நண்பன் படத்துல நடிச்ச வைரஸ் தான். என்னுடைய என்னுடைய ஒரிஜினல் கேரக்டர் வந்து வைரஸே இல்லை. இப்ப நான் பேசுறத வச்சே தெரிஞ்சிருக்கும், வைரஸே இல்லை. அந்த படத்துல அந்த படத்துல ஹீரோவா நடிச்ச தம்பி விஜய் என்ன கேரக்டர் அதுதான் நான். வைரஸோட டைலாக் ஒன்று ஞாபகம் இல்லை. என்ன டைலாக்? அமைதிப்படை டைலாக, அமைதிப்படை டைலாக். கண்ணு, சாமி இல்லைன்னு சொல்றவன் கோயில் இடிச்சதா சரித்திரமே இல்லை. ஆனா ஆனா சாமி இருக்குன்னு சொல்றவன் கோயில் இடிச்சிட்டான்ல. டேய் மணியா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. எல்லாரும் அமனமா சுத்துற ஊர்ல நீ மட்டும் கோமா கரெக்டா கோமாளி கரெக்டான டைலாக்கே மறந்து போச்சு. என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேன். கள்ளநாண்டி கேரக்டர் ஒண்ணு காமெடி என்ன பேசுன சிவனாண்டியா? சிவனாண்டி ஆ சிவகார்த்திகேயன் கடைசியில சிவகார்த்திகேயன் என்னமோ சொல்லுவாரு, என்னமோ சிவகார்த்திகேயன் சொல்லுவாரு. ஐயோ என் மாமா தாய் மாமா கவுண்டமணி பேசுற மாதிரியே இருக்குது. நன்றி, வணக்கம். என்னை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, என்னை விட புத்திசாலி இருக்கிறாங்க. கிளமன் சார் மாதிரி நல்ல ஆசிரியர் இருக்கிறாங்க. இந்த காலேஜில் படிச்ச விஞ்ஞானிகள், டாக்டர்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. ஒரு சாதாரண நடிகை சத்தியராஜை கண்டுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. உங்களின் கருத்து எங்கள் மாணவர் மனதில் மத்தாப்பு மனதில் செய்தது. மேலும் அடுத்தபடியாக அரசு கல்லூரியின் வரலாறு துறை பேராசிரியர் பெருமக்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வு. புரட்சி தமிழன் சத்தியராஜ் ஐயா அவர்கள்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், முக்கியமான ஆளை பத்தி பேச மாட்டேன். எதையோ தமாஷ் பண்ணிட்டு விட்டோம் பாருங்க. இல்ல காமெடி பேச ஆரம்பிச்சு அப்படி இல்ல. அவரு தான் வந்து இப்ப நம்ம காலேஜில் வந்து நம்ம காலேஜ் தான் ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் மாதிரி. நம்ம காலேஜ் தான். நம்ம காலேஜில் வந்து பெரியார் மாணவர் அணி இருக்குது. அது வரலாற்று துறை சார்பில் ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம். நீங்க கண்டிப்பா வரணும். அப்படியா? சரி சரி. ஓ ஸ்டூடெண்ட் தானே, நாங்க தான் குழப்பி விட்டோம். ஓ அடையார், ஓ பெரியார் பேர சொன்னா உடனே வந்துருவாங்களுக்கு. மற்றபடி இங்க அந்த பாகுபாடு இல்லை. இங்க பல நம்பிக்கையாளர்கள் இருப்பாங்க. எந்த நம்பிக்கையாளருடைய மனதையும் புண்படுத்த விரும்பல. அவர் பேசினாரு. அவர் பே இங்க வர்றதுக்கு முக்கியமான காரணம் தம்பி சீனிவாசன், அதுக்காக சொல்றேன். இல்ல நம்ம இல்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அப்படின்னு அப்படிங்கிறப்ப யாரு கூப்பிட்டாலும் வந்திருப்போம். பட் இது கரெக்டா ஒரு மாதிரி இந்த டைம் கரெக்டா செட் ஆயிருச்சு. இந்த நான் இன்னைக்கு நானும் ஃப்ரீயா இருந்தேன். இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து வேற ஒரு பாமரன் அப்படிங்கிற ஒரு தோழருடைய நிகழ்ச்சி, நம்ம நிகழ்ச்சி எல்லாம் சேர்ந்தோன்னு வந்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. காலேஜுக்கு வந்தது அவ்வளவு சந்தோஷமான விஷயம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக திருமதி எஸ் மணிமேகலை அம்மா அவர்கள். அடுத்தபடியாக திருமதி ஏ மணிமேகலை அம்மா அவர்கள். அடுத்தபடியாக திருமதி ஜூலியானா இமாகுலேட் அம்மா அவர்கள். அடுத்தபடியாக திரு பழனி சார் அவர்கள்.
பழனி ராஜகுமார் மேல வாங்க. பழனி ராஜகுமார் விஜயகுமார் மேல வாங்க.
திரு ராஜ்குமார் சார் அவர்கள். அடுத்தபடியாக விஜயகுமார் சார் அவர்கள்.
அடுத்தபடியாக திருமதி எலிசபெத் லாவண்யா மேம் அவர்கள்.
ஸ்டாஃப் எல்லாம் மேல வாங்க, ஆசிரியர்கள் மட்டும் மேல வாங்க, சீக்கிரம் வாங்க.
R Ayyappan, P Vijayaraj, P Prabhakaran. மூன்றாம் இடம் பெற்றவர்கள் சாமிநாதன், தேஜா, விக்னேஷ். பாட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் சௌமியா தேர்ட் பிஏ தமிழ் மீடியம்.
மாணவர்கள் கொஞ்சம் விரைவாக வந்து பரிசுகளை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இரண்டாம் இடம் கருணாகரன் ஃபர்ஸ்ட் எம்ஏ. கட்டுரை போட்டி முதலிடம் பெற்றவர் Bhuvaneswari second B A English medium. இரண்டாம் இடம் N Saravanakumar second B A English medium. Pattarikkal Santhoshkumar first M A, Sathyapriya third B A, Sandhya second B A.
சரி, யாரு நாங்க போய்
நமது வரலாற்றுத்துறை செயலாளர் ரவிக்குமார் அவர்களுக்கு புரட்சி தமிழன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்.
எல்லோரும் அமைதியாக வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கொஞ்சம் அவங்க தனியாக போட்டோ எடுத்து விடுங்க.